வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆர்கே. பண்டைய கால மக்கள் பதற வைக்கிற சில தண்டனைகளை கொடுத்துருக்காங்க. அதில் தான் ஜூதாஸ் நாற்காலி. இந்த கூர்மையான நாற்காலியை சுற்றி எண்ணெயையும் அழுக்கையும் தடவி அதனோட கூர்மையான பகுதியில் குற்றவாளியை உட்கார வச்சுருக்காங்க. சொல்கிறதுக்கு வேணால் ஈஸியாக இருக்கலாம், ஆனால் கூரிய பகுதி குத்தி அந்த குற்றவாளி இறந்து தான் போவான். ஒருவேளை 2 நாள் அவன் தாக்கு பிடிச்சா அவனோட பின்பகுதி பாதிக்கப்பட்டு அப்பவும் அவன் இறந்து தான் போவான். ஸோ அடுத்ததா ஜெயின்சா. இந்த முறையில் குற்றவாளியை தலைகீழாக தொங்க விட்டு ரெண்டா பொழப்பாங்க. இதை முதல்ல செய்யும்போது தலையிலிருந்தே ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் மூளையை வெட்டின உடனே இறந்ததுனால வலி தெரியாதுன்னு குற்றவாளியை தலைகீழாக அறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நினச்சி பார்க்கவே பதறுது. அடுத்ததா பாயில். இந்த முறையில் குற்றம் செய்தவரை ஒரு பெரிய அண்டாவில் தாரையும் எண்ணெயையும் ஊற்றி உள்ள இறக்கி விட்டுருவாங்க. இதில் என்ன பெரிய சுவாரஸ்யம் என்று நீங்கள் கேட்குறது தெரியும். ஆனால் கீழே நெருப்பையும் பற்ற வச்சிருவாங்க. அப்போ வெக்க தாங்காம வெந்து தனது உயிரை விடுவாங்க. இதை பார்க்கறதுக்காகவே மக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு வருவாங்களாம். இந்த மூணு தண்டனையில் எது ரொம்ப கொடூரமாக இருந்துச்சுன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் என்னை அடுத்த வீடியோ பண்ண மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோவோட பார்ட் 2 வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.